பழ நிறம் கண்டேன் திருமாதவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே திருமாலவன் கருணை முகம் கண்டே.
நானிலம் நாரணம் விளையாட்டு நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
நானிலம் நாரண விளையாட்டு நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
ஆயகுல பிள்ளை விளையாட்டு
ஆயகுல பிள்ளை விளையாட்டு
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயகுல பிள்ளை விளையாட்டு.
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாதவன் கருணை அருள் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே திருமாலவன் கருணை முகம் கண்டே.
பக்தி என்னும் ஒரு மலர் தொடுத்தேன் அருள் பாசம் என்னும் ஒரு சரம் தொடுத்தேன்.
பக்தி என்னும் ஒரு மலரடுத்து நான் பாசம் என்னும் ஒரு சரம் தொடுத்து
பக்தியுடல் உனை நான் தொழுதேன்.
பக்தி உடல் உனையாதுருதே.
ஆசை சாற்றுகின்றேன் உங்கள் திருவடிக்கு.
பக்தி உடல் உனையாதுருதே.
ஆசை சாற்றுகின்றேன் உங்கள் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாதவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே.
திருமாதவன் கருணை அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ஜெயபார்த்திபன் அவர்களுக்கு பொன்னாடை வார்த்தை கௌரவிக்கப்படுகிறது.
என்ன செய்ய போற?
தீபக் பாண்டியன் நினைவு பாசறை சார்பாக அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை வார்த்தை கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய தீபக் பாண்டியன் அன்பு பாசங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் என்னை சார்ந்த சத்திரக்குடி அருகில் உள்ள கெஞ்சேந்திரன் தியாகி இம்மானுவேல் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பொன்னாடை இணைத்து போராட்டம் சேர்த்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக மக்களுக்கும் அத்தனை ரத்த சொந்தங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொண்டு எங்கள் கலைப்பணியை சமீகர் செய்கிறோம். அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம். ஆக பொன்னாரகிரம் ஓடுமோ நாராயண நமக, அறிவனமோ நாராயண நமக, அறிவனமோ நாராயண நமக. பராபரத்தை பிறந்தோண்டி பரத்திரையை சென்றோண்டி சிவத்தை சக்தி தோண்டி சக்திக்கு நாதம் தோண்டி நாதத்தில் விந்து தோண்டி விந்துவிடையை சதாசிவம் தோண்டி சதாசிவத்தில் மைசரும் சதாசிவத்தில் ருத்ரனும் ருத்ர விஷ்ணுவும் விஷ்ணுவிட பிரமாவும் பிரமாவிட ஆகாயமும் ஆகாயத்தில் பாகும் பாப்புபட தெய்வம் தேவடை அப்புவும் அப்படியே பிரதிவும் நரம்பு பட்சிகளும் தாவர சங்கம் ஆதிகள் தோண்டி மீண்டும் யாவும் தோண்டி வருது ஒருங்கடவா ஒருங்கடை யாவும் மீண்டும் படைக்கப்படுவா. அந்தபடி என்னென்ன பிரமா ஆதிகளே ஜனகர் சந்தனர் சனத்குமாரர் சன சுகசர் என்ன நாமரப்பத்தை செய்தார். அவர்களோ சிவமனை கண்டு வணங்கி ஆசி பெற்று சரிகை கிருகை யோகம் ஞானம் என்ன மந்திரங்களை கற்று சில காலம் ஆசி பெற்றனர். அதை கண்ட பிரமா மறுபடியும் உற்பத்தி செய்யப்பட்ட போது அவர் வழங்கி நானும் ஆத்மாவில் வைஷனும் கட்டப்பட தக்கனும் பிரிகத புலியும் புலவர் நாவிலும் புலசிய தாதலும் ஆற்றல் கிழடும் ஆங்கிரசர் ஓத்தலும் கிருதி கரத்துமாக பத்து பேரை தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த பத்து பேரை ஒன்பது பேர்கள் இல்லறத்தை ஈடுபட்டு திருமணம் செய்து கொள்ள புறப்பட்டாலும் என்னையும் திருமணம் செய்து வாழ என் தமையினார் தக்கன் கொடுத்த சாபத்திற்கிணங்க சிரசாகப்பட்டது. ஆயிரத்தி எட்டு கூறுகள வடிக்கொடி சாபத்தை விட்டோம். நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக, நாராயண நமக. நாராயணா நாராயணா ஆபத் பாண்டவா அநாதரட்சகா மாதவா கேசவா மதுசூதனா. இல்ல எல்லாமே ஒரு பிரச்சனை. இப்ப ஏ வெடிக்கிறது ஏன் நீங்க எதுக்கு பொம்மை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தலை வெடிக்குமான்னு பாக்குறேன்.
அப்படிலாம் வருத்தப்படாதீங்க. அப்படி எக்கு தப்புல எங்கேயாவது தலை வெடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில மிருதங்காரை ஆளுநர் மட்டும் கூட்டி வை, மத்த எல்லாத்தையும் பேசாம விடலாம்.
சரி,
அங்கே அவங்க தானே தேவைப்படுது. மேலோகத்துல ரெண்டு நாடகம் பேசியிருக்கேன், பார்த்து கவனமா இருந்துக்குங்க. ஆக அப்படிப்பட்ட பூமிகளுக்கு மத்தியில எல்லா விட சிறப்பிச்சக்கூடிய உணவாக இடம் எல்லாருக்கும் பெருமை கூடிய உரிமைகளும் அல்லல்போ வல்வினைப்போ அன்ன வெட்டு பிறந்த போ புகா தீரப்போ நல்ல குணமதிக மாமரை கோபுரத்தை விட்டெடுக்கும் அந்த கணபதியை கைதுள்ளதற்கால் என்று பெருமாள் பாதம் எழுதுவதற்கு எல்லா இடத்திலும் சிறப்பு ரோக்கத்தை கணங்க பாதம் அடிவோம், பெருமைகளை கையாள்வோம் என்ற ரோக்கத்தை கணங்க அவர் புகழை பாடி பெருமை எட்டார் எப்பேற்பட்ட பெருமை இருக்கும் என்று சூட்சத்தை ஆக்கும் பொழுது யான முகத்தை கேட்ட பான வகித்து சாமி இங்கே இருக்குதையா, யான முகத்தை கேட்ட பான வகித்து சாமி
பானை வைத்து சாமி எங்கே இருக்கிறையா?
இங்கே இருக்குதையா. கற்பக பேரு கேட்ட அற்புத படங்கடையும், கற்பக பேரு கேட்ட அற்புத மரங்கடையும் எப்பையும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா.
யான முகத்துக்கேத்த பான வகித்து சாமி இங்கே இருக்குதையா.
இருக்குதையா, எங்கே இருக்குதையா?
சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் தீருமையா.
சதுர்த்தி விரதம் இருந்தா சங்கடமெல்லாம் தீருமையா.
உண்டானோம்பும் இருந்தா உடனே நல்லதும் நடக்கும் ஐயா.
நானோம இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் ஐயா.
கண்ணிரண்டு சின்னதையா கருணை ரொம்ப பெருகதையா.
கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
அட கண்ணு ரெண்டும் சின்னதையா கருணை ரொம்ப பெருகதையா.
யானை முகத்துக்கு ஏற்ப
அந்த பாட வகித்து சாமி
இங்கே இருக்குதையா, இங்கே கேட்க மாட்டேங்குது.
தினசரி பூசைய செய்தா தினப்படிகள் நடக்கும் ஐயா. ஆ, ஆ, ஆ.
தினசரி புசி செய்தால் தின பணிகள் நடக்கும் ஐயா.
நினப்புல சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது படிக்கும் ஐயா.
நினப்புள்ள சாமி இருந்தால் நிச்சயம் சொன்னது பலிக்கும் ஐயா.
கண்ணிரண்டு சின்னதையா கருணை ரொம்ப பெருகதையா.
கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா.
அட கண்ணு ரெண்டும் சின்னதையா கருணை ரொம்ப பெருகதையா.
யானை முகத்துக்கு ஏற்ப
யாக முகத்துக்கு பாட வைத்து சாமி
இங்கே இருக்குதையா.
இங்கே இருக்குதையா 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 என்று எல்லா வல்ல பெருமாள் பெருமானது திருவடியை பெருமையோடு வணக்கம் நன்றிங்க. ஆக அப்பேற்பட்ட கூத்துக்குழுடைய சோலைகள் மக்களுடைய வரவேற்புனால இதற்கு இத்தனை எழுச்சிகள் மத்தியில பெட்டி மைக்க கொஞ்சம் பார்த்து வச்சோம்.
Hello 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 ஆ ஏற்றிக்க நல்லா. ஹலோ.
எனக்கு ஒரு ஏதாவது சொல்ல முடியுமா? அது என்ன வேற?
அப்படியே இருக்கட்டும், போதும், யாரும் கோபப்படும். சரி சரி, அப்படியே இருக்கு. ஆக அப்படிப்பட்ட பெருமை கிடக்கு எல்லா சூத்திரோட சொல்லுங்கள். பேசக்கூடிய பெருமைகள் அத்தனை சிறப்பு முறையில் இந்த இடம் இருக்குன்னா என்ன காரணம்? தன்னையும் தானதை பேரும் உறவையா உண்மையை விட்டு விட்டெடுக்கும் மந்தறிவா என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடுவாய் இன்னதென்றில்லாது எவரும் எதிரவா என்ற எல்லா வல்ல பெருமை மிக்க தாயவள் தூயவள் பதமாறு மட்டுமே வாழ்க்கை சிறக்கும் என்ற பெருமை கிடங்க. காசி விசாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி எம்பெருமான் குடிகள் முதலிகள் தாயவள் அங்கைய கண்ணி தலாத நாட்டியின் பொற்பாத மன்னவருக்கு அகிலமெங்கிலும் வெட்டி வாங்கி சூடுபட நோக்கத்தை கிடங்க. அங்கே இவள் பாதமணிவோ பெருமையோடு என்றும் முழங்கட்டும் சிறப்பு.
பல்லாக்கு குதிரைக்கிட பவனி வரும் மீனாட்சி, அந்த பாட்டிகான அந்த கண்ணிடம் பாசவச்ச சாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி
பல்லாக்கு குதிரைக்கிட பவனி வரும் மீனாட்சி, அந்த பாட்டிகான அந்த கண்ணிடம் பாசவச்ச சாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி
அடசூரோட ஊருக்குள்ள அவ வந்தாரு தெருக்குள்ள, அந்த பூமால தோல் மேல போட பொல்லாக்கு குதிரைக்கிட பவனி வரும் மீனாட்சி,
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி
பாட்டிகான அந்த கண்ணிடம் பாசவச்ச சாத்தி. வீராதி வீரம் உள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடு அட திருநாடு, அந்த பூம்பேரு கூட்டி வரும் திருநாடு.
திருநாள் திருநாள்
வீராதி வீரம் உள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடு அட திருநாடு, அந்த பூம்பேரு கூட்டி வரும் திருநாடு.
திருநாள்
மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரை கிட பவனி வரும் மீனாட்சி, அந்த பாட்டிகான அந்த கண்ணீரம் பாதவச்ச சாத்தி.
அவன் வரும் மீனாட்சி
அவ போடாத வேஷம் பட போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் கொடுக்க நடந்தார், மேடான பாதைகளை கடந்தார்.
நடந்தாள் நடந்தாள்
போடாத வேஷம் பட போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் கொடுக்க நடந்தாரு, மேடான பாதைகளை கடந்தாரு.
நடந்தார் நடந்தார்.
மறி போல மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. பேரென்ன பாடென்ன கருப்பான ஆடென்ன நினைச்சத முடிப்பா பாரு, அடிக்கிற மனுஷ யாரு? பல்லாக்கு குதிரை கிட பவனி வரும் மீனாட்சி,
அவன் வரும் மீனாட்சி
பாண்டிகனாந்த கண்ணிடம் பாசவச்ச சாத்தி.
பாசவச்ச ராஜா.
அந்த ஊரோ.